அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்களுடைய இதயத்திலே சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருக்கின்ற இறைவனை நான் வணங்குகிறேன். இறந்தவர் தன்னுடைய வீட்டை விட்டு போக முடியாமல் மனமில்லாமல் அழுது கொண்டிருக்கிறார். இது உண்மையா? நீங்க கேட்கலாம். யாருக்கு தான் அந்த மனம் வரும்? வீட்டை விட்டு போவது என்பது யாருக்குமே முடியாத ஒன்று. மனம் அது ஏற்றுக்குமா? கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. இத்தனை ஆண்டு காலம் அந்த வீட்டிலேயே குடும்ப உறுப்பினர்களோடு நெருங்கிய உறவர்களோடு வாழ்ந்து வந்த அவருடைய மனம் திடீரென்று பிரிந்து போக அதற்கு மனம்தான் இருக்குமா? இறந்த அன்று இறந்தவருடைய உடலை சுற்றி நாம் அமர்ந்து கொண்டு அழுகிறோம். ஒரு சித்தர் ஒண்ணு பாடினான், இறந்த பிணத்திற்கு அருகிலே இறக்க போகிற பிணங்கள் அழுது கொண்டிருக்கின்றன என்று சித்தர் சொன்னார். அவர் இறந்துட்டாரு. அந்த இறந்த உடலை சுத்தி இறக்க போகிற நாமும் அழுது கொண்டிருக்கிறோம். அந்த இறந்தவருடைய தூள உடல் தான் மரித்து போயிருக்கிறது. அது எதுக்கும் பயன்படாது இனி. ஆனா அந்த தூள உடலை இயக்கி கொண்டிருந்த, அந்த உடம்பை இயக்கி கொண்டிருந்த அந்த உயிரானது வெளியேறிவிட்டது. இந்த உயிர் எப்படி வெளியேறுகிறது, எந்த நேரத்தில் வெளியேறுகிறது என்பது யாராலுமே புரிந்து கொள்ள முடியாத, தெரிந்து கொள்ள முடியாத அதி சூக்குமமான ஒரு ரகசியம். அது எப்ப திடீர்னு வெளியே போகும் தெரியாது. அது விருப்பப்பட்டா போயிடும். தூங்கின்னு இருக்கும்போது போலாம், பேசின்னு இருக்கும்போது போலாம், அஞ்சு வயசுல போலாம், பத்து வயசுல போலாம், எப்போ போகும்னு தெரியாது. அப்படி அந்த உடலை விட்டு வெளியே வந்த அந்த உயிரானது மறுபடியும் அந்த உடலுக்குள்ளே நுழைவதற்கு பல்வேறு முயற்சிகளை எடுக்கிறது.
அந்த உடல் சடலம் சவம் வைக்கப்பட்டிருக்கும். அந்த உடலிலிருந்து வெளியேறிய அந்த உயிர் உடனடியாக எங்கேயும் போயிடாது, அந்த வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கும். அது அந்த உடலுக்குள் மறுபடியும் நுழைந்து கொள்வதற்கு பல்வேறு முயற்சிகளை பண்ணும். அப்படி முடியுமா? இது வரைக்கும் அப்படி நடந்து இருக்கு. எப்போ நீங்க தூங்குறீங்க, தூங்கும் போது கனவு காண்றீங்க, அந்த கனவுல எங்கெங்கேயோ போறீங்க, எதையோ பாக்குறீங்க, மறுபடியும் காலையில எழுந்து நான் ஒரு கனவு கண்டேன்னு சொல்றீங்கல்ல, அந்த உயிரானது ஆன்மாவானது வெளியேறிவிடும் போது இந்த உடல் உறக்கத்தில் இருப்பது என்பது அது சிறு சாவு. திரும்ப அந்த ஆன்மாவானது உயிரானது மறுபடியும் உடலுக்குள் வந்து எழுந்து கொண்டா நம்ம தூக்கம் கலைஞ்சு எழுந்துடுறோம். அதே போல அது மறுபடியும் முயற்சி செய்கிறது, ஆனா முடியல. ஐயோ நம்ம உடலுக்குள்ள போக முடியலையே, நம்ம எழுந்துக்க முடியலையே, நம்மளை சுத்தி அழுகுறாங்களே, என்ன காரணம் தெரியலையே என்று அதுவும் முயற்சி செய்து செய்து பார்த்து அழ ஆரம்பித்து விடுகிறது. நம்ம போக முடியலையே உள்ளோ அப்படி என்று. அதே நேரத்தில் அந்த வீட்டை அந்த உறவுகளை விட்டு விட்டு வெளியே போவதற்கு மனமும் இல்லாமல் அங்கேயே அது அலைந்த வண்ணமாக இருக்கிறது. இறந்தவர் எல்லோரும் இந்த நிலையில் தான் இருக்கிறார்கள். நம்ம அந்த உடலை பார்த்து அழுகுறோம், ஆனா அவருடைய சூக்கும் உடலானது நம்மை பார்த்து அழுகிறது. ஐயோ அவங்க அழுகுறாங்களே, நம்ம உடனே உடலுக்குள்ள போய் எழுந்துக்கலாமே, நம்ம இறந்துட்டோம்னு நினைக்கிறாங்களே, நம்ம தூங்கிட்டு தானே இருக்கிறோம், இப்படி அது நினைக்கிறது. ஆனா அது உடலுக்குள்ள புக முடியலன்ற ஒரு நிலை வரும்போது அது வீட்டை விட்டு போய் ஆகணும். ஆனா போக மனம் இல்லாமல் அந்த வீட்டையே சுற்றி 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 வருகிறது என்று வேதகால ரிஷிகள், முனிவர்கள், யோகிகள், சித்தர்கள், அவதாரங்கள் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. அதனால்தான் அது ஒரு பதினாலு நாட்கள் பதினாறு நாட்கள் அந்த வீட்டிலேயே சுற்றி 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 வருகிறது. இந்த பதினாறாவது நாள் அதை சமாதானப்படுத்தி சாந்திப்படுத்தி, இனி இந்த உலகத்தில் இந்த வீட்டில் இந்த உறவுகளோடு நீ வாழ முடியாது, உனக்கு ஒரு மற்றொரு வாழ்க்கை இருக்கிறது, நீ சென்று வா என்று செய்கிற சடங்கு தான் பதினாறாவது நாள் நடத்துகிற சடங்கு. அப்ப இறந்தவர் யாரும் அந்த இறந்தவருடைய மனமானது சூக்கும் உடலானது ஆன்மாவானது அந்த உறவுகளை விட்டு விட்டு அந்த வீட்டை விட்டு போக மனமில்லாமல் அந்த பதினாறு நாட்களுக்கு அழுத வண்ணமாக தான் இருக்கிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.